நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம ஆத்மாக்களுடன் பேசக்கூடிய Athma Siddhar Lakshmi அம்மாவை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம்மா.
பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்மஞான ரகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. யோகஞான சித்தர் ராஜகுரு சாமி. வணக்கம்மா.
வணக்கம்மா. அம்மா, இன்னைக்கான டாபிக் வந்து நிறைய மக்களுக்கு தினம் தினம் ஒரு ஒரு தகவல் நீங்க கொடுத்துட்டு வரீங்க. அந்த வகையில பொதுவாகவே உங்ககிட்ட நிறைய பேர் வந்து அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு, இல்ல ஆன்மாக்கள் இருக்கா, நம்மளை சுத்தி துர்சக்திகள் நிறைஞ்சிருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக எத்தனையோ மக்கள் வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த செய்தி வந்து ஒரு நல்ல செய்தியா இருக்கும் அப்படின்னு தான் இந்த டாபிக் எடுத்திருக்கேன். என்னன்னா, வீட்டில் வீசக்கூடாத வாசனை அப்படின்னா எதெல்லாம் வீசக்கூடாது?
ஹரஹர மகாதேவ். ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா கேட்டிருக்கீங்க. இப்போ ஒருத்தவங்க வர்றாங்க அப்படின்னா ஒரு அதிகமாக வந்து இறந்து போனவங்கள கொண்டுக்கிட்டு வர்றாங்க. இறந்து போனவங்களுடைய வாழ்க்கையை பற்றி உங்களுக்கு கொண்டு வர்றவங்களுக்கு தெரியும். இப்போ அண்ணன் இறந்துருப்பாங்க, அம்மா இறந்துருப்பாங்க, பாட்டி இறந்துருப்பாங்க, தாத்தா இறந்துருப்பாங்க. அவங்க என்னம்மா வாழ்ந்திருப்பாங்கிறது உங்களுக்கு தெரியும், ஆனால் எனக்கு தெரியாது இல்லையா? ஆனால் அவங்க ஆன்மாவை கூப்பிட்டு நான் வந்து அவங்க வாழ்ந்தது வச்சது, அவங்க விட்டு விட்டு சென்ற சொத்து, அவங்க சந்தோஷமாக இருந்தாங்களா, இதாக இருந்தாங்களா, பாதத்தில் இருந்தாங்களா, நல்லதில் இருந்தாங்களா, அந்த குடும்பத்துக்கு நல்லது செய்ய வராங்களா, இல்லை அந்த குடும்பத்தில் பழி வாங்க வருவாங்களா, இல்லை அந்த குடும்பத்தை வந்து யாராவது உயிர் வந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி வராங்களா, இதை வந்து கண்டுபிடிச்சி சொல்லக்கூடிய இதை ஆத்மாக்களை வசியப்படுத்தி ஆத்மாக்களை கண்டுபிடிச்சி கணிச்சு சொல்லுவோம் நாங்கள். அப்படி சொல்லக்கூடிய போது அவங்க வீட்டில் வந்து துர்நாற்றம், அதாவது என்னதான் குளிச்சுட்டு வந்துருப்பாங்க, அவங்க உடம்புல வந்து ஒரு மாதிரி கவுள் நாத்தம் அடிக்கும். எப்படி அதில் கவுள் நாத்தம்னா, குழந்தைக்கு பால் குடித்துட்டு இருக்கக்கூடிய மாதிரி அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளெல்லாம் நுழைஞ்சா ஒரு வாடை வருமே, அந்த மாதிரி வரும். அப்புறம் வந்து மாதவிடையானால் அவங்களுக்கு மேலே எப்படி ஒரு ஒரு கவுள் நாத்தம் வரும், அந்த மாதிரி வாடை வரும். அதே மாதிரி ஒரு மனிதன் இறக்குறதுக்கு முன்னாடி சாவு வாடைன்னு சொல்லுவாங்க. இது இவர் மீது வந்து இவர் உடம்புல வந்து சாவு வாடை அடைச்சிருச்சு, ஒரு வாரத்துக்கு முன்னாடியே இவர் உடம்புல சாவு வாடை அடிச்சிருச்சு, அதனால தான் இவர் இறந்துட்டாரு, அதை நம்ம கவனிக்காமல் விட்டுட்டோம்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க முகத்தில் வந்து ஈ ஆடும், ஈ வந்து இப்படியே ஆடி ஆடிட்டு போகும். அப்படி ஆடுனாலும் அவங்களுக்கு நல்லது நடக்காது. அதே மாதிரி ஆண்களுக்கு வந்து வலது கண்ணும் பெண்களுக்கு இடது கண்ணும் துடிக்கணும், அப்படி இருந்தால் நல்லது நடக்கும். அதே மாற்றமாக ஆண்களுக்கு இடது கண்ணும் பெண்களுக்கு வலது கண்ணும் துடிச்சா கெட்ட செய்தி வந்து சேரும். ஆக துர்நாற்றம் அப்படிங்கக்கூடியது வீட்டில் வருது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதிலிருந்து முன் எச்சரிக்கையாக தன்னை காப்பாற்றணும். ஏன்னா அப்படி துர்நாற்றம் வருது அப்படின்னா அவங்க வீட்டில் வந்து அகால மரணம், தூக்கு போட்டு சாகுறது, அப்புறம் வந்து ஸ்டவ் வெடித்து சாகுறது, வண்டி விபத்தில் சாகுறது, மருந்து குடிச்சிட்டு சாகுறது, தடுக்கி பாலத்திலேருந்து கீழே விழுந்து இப்படி அகால மரணங்கள் ஏற்படும். அப்படி அவங்க வீட்டில் இல்லைன்னா அவங்கள சார்ந்த சொந்த பந்தங்கள் வீட்லேயும் ஏற்படும். ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கிறங்க. அதாவது தான் ஆடலைனாலும் சதையாடுங்கிற மாதிரி தான் சொந்த பந்த வீட்டில் நடந்தாலும் அது தப்பு தான். ஆக அந்த மாதிரி நடக்குதுன்னா உடனேயே நீங்கள் அதில் இருந்து ஏதாவது ஒரு உண்மையான ஒரு குருமார்கள் உங்கள் கண்ணுக்கு, உங்களுக்கு மனதுக்கு, உங்களுக்கு ஞாபகத்துக்கு தோணும். அவங்கக்கிட்ட போய் அதோடைய பரிகாரம் கேட்டு பரிகாரத்தை செய்துங்க. ஏன்னா எல்லாருக்கும் ஒரே பரிகாரம் கிடையாது. ஒவ்வொருத்தவங்களுடைய தலையெழுத்துப்படியும் ஒவ்வொருத்தவங்களுடைய ஜாதகப்படியும் ஒவ்வொருத்தவங்களுடைய விதியின் அம்சங்கள் படியும் வேறு வேறு விதிப்படி அமையும். இன்றைக்கி ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. அவங்க எனக்கு அவங்க குடும்பத்தில் முன்னேறவே முடியாது. அந்த மாதிரி தாய் வழியில் ஒன்றும் இல்லை, தகப்பன் வழியில் ஒன்றும் இல்லை, உழைக்கிறாங்க. தான் மனைவி வழியில் ஒன்றும் இல்லை, மனைவியோடைய அம்மா அப்பா வழியில் ஒன்றும் இல்லை, இவங்க உழைச்சும் ஒன்றும் இல்லாமல் இருக்காங்க. எப்படி முன்னேற முடியும், இப்படி கஷ்டம் மேலே கஷ்டம் வந்துட்டுருக்கே அப்படின்னு சொல்லி வந்தாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரே ஒரு பரிகாரம் தான் சொல்லிவிட்டேன். அதாவது 3 கற்பூரம் 3 கிராம்பு வச்சு நைட்டு தூங்கும்போது நீங்கள் எரிங்க, அப்போ ஒரு ஆத்மா நடமாட்டம் வரும், அது உங்களை காப்பாற்றும் அப்படின்னு. அப்படி ஒரு ரூபா செலவு இல்லாமல் வரக்கூடிய பரிகாரமும் இருக்குது. அதே மாதிரி லட்ச லட்சமாக கொட்டி செய்யக்கூடிய பரிகாரமும் இருக்குது. அது உங்களுடைய தன்மையை பொறுத்து அந்த இது வெளிப்படும்.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்கம்மா. இப்ப இந்த மாதிரியான வாசனை வீட்ல அடிக்குது அப்படின்னா நம்ம எப்படி அதை தடுக்கிறது?
அதுக்கு தான் நான் சொல்கிறேன், இந்த மாதிரி வாசனை அடித்தா உடனே ஒருத்தவங்களை பார்த்து பரிகாரம் பண்ணணும். அப்படி எதுவுமே பண்ண முடியலையா, முதல்ல வந்து கடற்கரையில் போயிட்டு மண்ணை வந்து இவ்வளோ நல்லா புதைச்சி வச்சுக்கிறணும். அந்த அலையிலேயே நம்ம உடம்புல இருந்து இப்படி போன பிறகு அதுலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து வீட்டில் எல்லாம் தொளிச்சு விட்டுட்டு, இது யானையோடைய சாணத்தை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் நவதானிய கட்டு போட்டு சாம்பிராணி புகை எல்லாத்துலேயும் போடணும். வீட்டு ஃபுல்லாக போடணும். போட்டு வீட்டில் நல்ல நறுமணத்தை கொண்டு வரணும். அது அப்படி அதுவும் மீறி வீட்டில் வந்து ரத்த ரத்த டாட்டா ரத்தம் மாதிரி வரும், ஏதோ ஒரு மாதிரி வீட்டில் வந்து அசம்பாவம் நடக்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் யாரையாவது தொடர்பு கொண்டு உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சவங்களை தொடர்பு கொண்டு அது தீர்வு பண்ண வேண்டிய ரொம்ப ரொம்ப அவசியம்.
இது வந்து ஆன்மாக்களோட தொந்தரவால தான் இப்படி இருக்குமா?
கண்டிப்பாக 100% துரு ஆத்மாக்கள், அவங்களுடைய ஆத்மாக்கள் தான், முன்னோர்கள் தான் இந்த மாதிரி காட்டி கொடுக்கறது.
இது எதுக்கு பேசுறதுக்காக வராங்களா, இல்ல ஏதாவது செய்தி சொல்ல வராங்களா? எதனால இந்த மாதிரி அவங்க வந்து சிம்டம்ஸ் கொடுக்குறாங்க? இப்போ ஒரு ஆன்மா வருதுன்னா இந்த மாதிரி ஒரு துர்நாற்றமோ இல்ல வாசனையோ வீசுது.
ஆமாம், கரெக்டு. ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை. மார்கழி வரையும் 6 மாதம். இந்த 6 மாதம் ஃபுல்லாக இருட்டு நேரம், அதாவது தேவர்களுக்கு தூங்கக்கூடிய நேரம். இந்த நேரங்களில் இறக்குற ஆன்மாக்கள் முக்கியமாக இந்த வெள்ளிக்கிழமை, வெள்ளி, புதன், வியாழன் இந்த 3 நாள் 2 கண்ணு உள்ள நாள். இந்த 2 கண்ணு உள்ள நாளில் இறக்கக்கூடிய ஆன்மாக்கள் கண்டிப்பாக தன்னுடைய சங்கதிகளுக்கு தீங்கு செய்யாது, மனம் நறுமணம் தரும். இந்த நம்ம வீட்டில் உள்ளவங்க நல்லா இதை புரிஞ்சுக்கிறோங்க. நம்ம வீட்டில் உள்ளவங்க இறக்குறாங்க இல்லையா, வெள்ளிக்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை இதில் உள்ளே இறக்குறவங்க வீட்டில் நறுமணத்தை தரும். தர்தினியமாக இருக்கிறவங்களாம் மகா ரொம்ப செல்வங்களை தந்து அவங்கள பெரிய லெவலில் கொண்டு வரும். அதே சமயத்தில் சனிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமை, இந்த சனிக்கிழமை செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது வந்து குருட்டு நாள்னு சொல்லக்கூடியது. அதனால தான் செவ்வாய்க்கிழமையில் கடன் அடைக்கலாம், பணத்தை எடுத்து கடன் அடைக்கலாம், கழுவுறது அது பண்ணுறது எல்லாமே செய்யக்கூடியது செவ்வாய்க்கிழமையில செய்யலாம். அதே மாதிரி சனிக்கிழமை செத்தா அந்த பணம் வந்து தனியாக போகாது, சாவலை கட்டி விடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சனி பணம் தனியாக போகாதுன்பாங்க. ஆக இது ரெண்டுமே குருட்டு நாள். இந்த நாளில் இறக்குறவங்க கண்டிப்பாக துர்மரணங்களையே அந்த அந்த ஒரு மாதிரியான வாடைகளை தந்து அந்த குடும்பத்தில் உள்ள நபரை கண்ணு தெரியாது இல்லையா, தனக்கு துணையாக வேணும் அப்படிங்கிற ஒருத்தர்களை தூக்குறதுக்காக வரக்கூடிய ஆன்மாக்கள். அதனால நமக்கு அந்த நாட்களில் இறக்குறவங்கள கவனமாக இருக்கும். அதே மாதிரி திங்கக்கிழமை இறக்குறாங்க அப்படின்னா அது ஒத்த கண்ணு உள்ள நாள், திங்கள் ஞாயிறு ஒரு கண்ணு உள்ள நாள். அந்த நாளில் இறக்குறவங்க வந்து கண்டிப்பாக ஓரளவாவது தன் குடும்பத்தை நெருங்காமல் அவங்களுக்கு ஏதாவது பூஜை கீஜை பரிகாரம் பண்ணி அவங்கள சாந்தப்படுத்தக்கூடிய அற்புத ஆற்றல் உண்டு.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்கம்மா. ஆனா நிச்சயமா நம்மளால வந்து இதை தடுக்க முடியும். இந்த அறிகுறிகள் நமக்கு தென்பட்டுதுன்னா நீங்க சொன்ன மாதிரி குருமார்களை சந்திச்சு நம்ம அதுல இருந்து தற்காத்துக்கலாம்.
அது மாத்திரம் இல்லை, இது என்னை தடுக்க முடியும் அப்படிங்கிறதுல முன்னோர்கள் வகுத்து விட்டது, முன்னோர்கள் காட்டிய பாதை. அப்போல்லாம் வந்து களை எடுக்க கருதறுக்க போகிறதுக்கு கை ரேகை தெரியாது. அப்போ வயலில் போய் கால் வைப்பாங்க, அப்போ தான் கை ரேகையே தெரியும். அந்த மாதிரி இருக்கும்போதே கருதறுக்க ஆரம்பிப்பாங்க. ஆனால் இப்போ உங்களுக்கு டைம்லேருந்து ஓரையிலேருந்து எல்லாமே உங்களுக்கு கிளியராக பண்ணியிருக்காங்க. அப்படி இருந்தும் சோம்பேறித்தனம் நிறைய ஆகி போய் தன்னுடைய வாழ்க்கையை அழிச்சிட்டு வராங்க.
ரொம்ப ரொம்ப சிறப்பு.
சோம்பேறி நிறைய ஆகிப்போச்சு,
உண்மை உண்மை. நிறைய பேருக்கு அந்த மாதிரி அந்த சோம்பேறித்தனத்தால தான் தங்களோட வாழ்க்கையே மாறுது.
வாழ்க்கையை அழிச்சிட்டு வராங்க.
ரொம்ப அழகான பதிவா கொடுத்தீங்கம்மா, நன்றி.
மகாதேவி.